உடன்படிக்கை. உடன்படிக்கை என்பது கிறிஸ்தவ ஜீவியத்திற்கு அடிப்படையான சத்தியம். இதை பற்றி சரியான அறிவு இல்லாதபடியால் இதை பற்றி பேசுகிறேன். விருத்த சேதனத்தை தேவன் ஆபிரகாமுக்கு உடன்படிக்கையாக கொடுத்தார். அவர் அவனை பெரிய ஜாதியாக ஆசீர்வதிப்பேன் என்றார். அவன் காண்கிற அந்த தேசத்தையும் சுதந்திரமாக கொடுப்பேன் என்றார். ஆனால் பதிலுக்கு அவன் செய்ய வேண்டியதோ விருத்த சேதனம். ஆதியாகமம் 17:10. இது அவனோடு அவர் செய்த உடன்படிக்கை. நம்மோடு இப்படி செய்யவில்லை. அவனும் அவர் சந்ததியில் ஆண் பிள்ளைகள் அனைவரும் இந்த விருத்த சேதனம் என்ற நியமத்தை மீறி நடக்கக்கூடாது. உடன்படிக்கை என்பது இருவர் மத்தியில் செய்யப்படுவது. ஒருவர் சொல்கிறபடி செய்ய, மற்றவர் தான் சொன்னபடி செய்ய வேண்டும். அப்போதுதான் அந்த உடன்படிக்கை நிறைவேறும். தேவன் சொன்னபடி செய்ய ஆபிரகாமும் அவன் பிள்ளைகளும் கட்டாயம் விருத்த சேதனம் பண்ண வேண்டும். ஆபிரகாம் அதன்படி செய்யாவிட்டால் தேவன் சொன்னபடி அவனை ஆசீர்வதிக்க கட்டுப்பட்டவர் அல்ல. இதனால் ஆபிரகாமும் அவன் பிள்ளைகள் அனைவரும் இந்நாள் வரை விருத்த சேதனம் செய்து கொள்கின்றனர். விருத்த சேதனம் செய்து கொள்ளாத எவனும் புறஜாதியாக கருதப்படுவான். தற்செயலாக மோசேயின் குழந்தை விருத்த சேதனம் பண்ணாதிருந்த போது தேவன் அக்குழந்தையை கொல்ல வருவதை பார்த்து மோசேயின் மனைவி விருத்த சேதனம் பண்ணிவிட உடனே அந்த வாதை விலகிவிடுகிறது. இதனால் நாம் உடன்படிக்கையின்படி நடப்பது எவ்வளவு முக்கியம் என்பது உங்களுக்கு புரிகிறதா? அதை மீறி நடந்தால் தேவன் அதன்படி செய்ய மாட்டார் என்பது மட்டுமல்ல, நம்மை எதிரியாக கருதி வாதிக்கவும் செய்வார். தேவன் நம்மோடு செய்த உடன்படிக்கை இயேசுவின் மரணத்துக்குள்ளாக்கும் ஞானஸ்நானம். ரோமர் 6:4. இதன்படி நாம் அவரோடு மரித்தபடியால் பழையன யாவும் நம்மிடமிருந்து அழிந்துவிட்டன. இப்போது நாம் அவரை போல எழுப்பப்பட்டு புதிதான ஜீவனுள்ளவர்களாக மாறிவிட்டோம். ரோமர் 6:4. இதை விசுவாசிப்போமானால் நாமும் புதிதாக மாறிவிடுவோம். நம்மில் இதை செய்வது தேவன். நாம் செய்ய வேண்டியது என்னவெனில், விசுவாசத்தின் அடையாளமாக இருதயத்தில் விருத்த சேதனம் உள்ளவர்களாக நடக்க வேண்டும். ரோமர் 2:29 முதல் 31 வசனம் வரை. உடன்படிக்கையா? அது நமக்கு தெரியாது, அது புரியவில்லை. இதனால் தேவனும் நமக்கு சொன்னபடி செய்வதில்லை. பழைய வாழ்க்கை தான் நம்மிடம் தொடர்கிறது. கிறிஸ்தவனாக மாறியிருந்தாலும் சரி, கிறிஸ்துவை போல மாறின புதிய ஜீவியம் நம்மிடம் காணப்படவில்லை, காணப்பட முடியவில்லை. நமக்கு பாவமில்லாமல் நடக்கவும் தெரியவில்லை.
நீதியாக நடக்கவும் முடியவில்லை. மேலும் பிரச்சனைகளை தந்து தேவன் அடிப்பதால் என்ன செய்வதென்று தெரியாமல் தடுமாறுகிறோம். தேவனே தேவனே என்று கதறினாலும் அவரிடமிருந்து பதில் இல்லை. அவர்தான் நமக்கு எதிர்த்து நிற்கிறாரே. தேவனோடு எப்படி நடப்பதென்று நமக்கு தெரியவே இல்லை. இருதயம் இருளடைந்து விடுகிறது. வழி எதுவும் தெரியாமல் தேவனை தூக்கி ஓரம் கட்டிவிட்டு பழைய வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கிறோம். இந்த உடன்படிக்கை மாத்திரம் புரிந்துவிட்டால் உலகத்தில் யாவரும், ஆமாம், உலகத்தில் யாவரும் தங்கள் வழிகளை மாற்றிக்கொள்வார்கள் இல்லையா? பிரச்சனைகளை தருகிற தேவனுக்கு பிரியமாக உடன்படிக்கையின்படி நடந்து தங்கள் இருதயங்களில் விருத்த சேதனம் உள்ளவர்களாக நடந்து கொள்வார்கள். ஆனால் வழிதான் தெரியவில்லையே, எல்லோரும் பிரச்சனையில். இயேசு இந்த உலகத்தின் பாவத்திற்காக மரித்திருந்தும் முழு உலகமும் புதிதான ஜீவனுள்ளபடி பிதாவின் மகிமையினால் மாற்றப்பட்ட பின்பும் பழைய வாழ்க்கையே எங்கும் தொடர்வதால் பிரச்சனைகள் எங்கும் எதிலும் இருக்கின்றன. தங்கள் பிரச்சனைக்கு எல்லாம் மாற்று வழி உடன்படிக்கை என்று யாருக்கும் தெரியவில்லை. நாம் உடன்படிக்கையை காக்க வேண்டும், அவ்வளவுதானே. எப்படி பழைய வாழ்க்கையை நாம் வாழக்கூடாதென்றால் எப்படி உடன்படிக்கையின்படி வாழ வேண்டுமென்றால் நாம் இருக்கக்கூடாது, சரிதானே? என் விருப்பப்படி வாழக்கூடாது, அதாவது என் ஆசைகளை பின்தொடரக்கூடாது, என் கவலைகளையும் கஷ்டங்களையும் நான் தொடக்கூடாது. அவரே அவைகளை ஆண்டு சரி பண்ணுவார். அவரே புதிதான ஜீவியத்தை தன் சித்தப்படி நம்மில் நிறைவேற்றி நம் வாழ்க்கையை கையாள விட்டுவிட வேண்டும், அவ்வளவுதான். இதுதான் இருதயத்தில் விருத்த சேதனம். நம் ஆசைப்படி வாழ்வதால் நாம் சித்தம் செய்கிறோம். புதிதான ஜீவனின்படி வாழ வேண்டுமென்றால் அவர் சித்தம் செய்ய வேண்டும், நம் சித்தம் அல்ல. அவர் விருப்பப்படி வாழ சகலமும் அவர் காண்பிக்கிறபடிதான் செய்ய வேண்டும். என் இஷ்டம் எதுவுமே இங்கே காணப்படக்கூடாது. இது புரிந்து கொள்வதற்கு எளிதாக இருந்தாலும் செயல்படுத்துவது கஷ்டம். இதை ஒரு உதாரணம் கொண்டு விளக்குகிறேன். ஊசியா என்பவனை கர்த்தர் அடித்தார். 2 சாமுவேல் 6:7. அவன் உடன்படிக்கை பெட்டியை பெலிஸ்தரிடமிருந்து கொண்டு வரும்போது மாட்டு வண்டியை குலுங்கியதால் உடன்படிக்கை பெட்டி விழுந்து விடுமோ என தன் கையை நீட்டி அதை பிடித்தான். அதனால் கர்த்தர் அவனை அடித்தார். அவன் நோக்கம் சரிதானே? அவன் செய்ததில் என்ன தப்பு? அவன் செய்தது தப்பு இல்லை. தப்பு எங்கே இருக்கிறது என்றால், அந்த பெட்டியை ஆசாரியர்கள்தான் தங்கள் தோள்களில் சுமந்து வர வேண்டும். மாட்டு வண்டியில் சுமந்து சென்றது தப்பு. இதனால் அது குலுங்கியது. ஊசியா அதை பிடித்தான். வீணாய் அடிபட்டு செத்தான். அதை அப்படியே நம் வாழ்க்கையில் பொருத்தி பார்க்கலாம். தேவ சித்தப்படி இந்த வாழ்க்கையை வாழ்ந்தால் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. தேவ சித்தப்படி வாழ வேண்டும். நம்மோடு உடன்படிக்கை செய்திருப்பது தேவன். அவர் நமக்காக தன் உடன்படிக்கையை காக்கிறார். தன் குமாரனையே அனுப்பி நம் பாவங்களுக்காக பலியாக்கி விட்டார். இதனால் நம் பழைய பாவ சரீரம் ஒழிந்துவிட்டது. நாம் எல்லோரும் புதிதாகி விட்டோம். மனுஷனாக பிறந்த யாவருக்கும் பழுதற்ற வாழ்க்கை அமைந்து விட்டது. ஆம், எல்லோரும் இதை அறியாமலும் உணராமலும் இருக்கிறபடியால் அன்று ஊசியாவை அடித்தார். தேவசித்தப்படி செய்யாமல் நம்ம இஷ்டப்படி வாழ்கிறபடியால் நம்மை பிரச்சனைகளால் அடிக்கிறார். தலையெல்லாம் காயமும் உடம்பெல்லாம் சீழும் நொதியுமாக இருக்கிறது. நம் வாழ்க்கையில் எங்கும் எதிலும் ஆரோக்கியமில்லை. தேவன் நம்மை பரிசுத்தமாக்கிவிட்டார். நாம் அந்த பரிசுத்தத்தை காத்தால் போதும். எபிரேயர் 10:10. தேவன் நம்மை பூரணப்படுத்தி விட்டார். எபிரேயர் 10:14. நாம் அந்த பரிபூரணத்தை காத்து கொண்டால் போதும். பரிசுத்தமாக்கியதே அறியவில்லையே நாம். ஐயோ, இதை எப்படி காப்பது? அட, பரிபூர்ணமாக ஆனதையும் அறியவில்லையே, எப்படி அதன்படி நடப்பது? இதெல்லாம் நமக்கு தெரிவதில்லை. நமக்கு நம் பிரச்சனைகள் தான் முக்கியம். அவைகள் தான் நம் கண்களை மறைத்து கொண்டிருக்கின்றன. இது நடந்து விடாதா, அது கிடைத்து விடாதா, கிடந்து தவிக்கிறோம். தேவனே, என் பிரச்சனைகளை பாரும் பாரும் என கூக்குரல் இடுகிறோம். அவரோ என் சத்தியத்தை பார் பார் என திரும்ப கூப்பிடுகிறார். நாம் உடன்படிக்கையின்படி நடந்தால் அவரும் திருப்தி அடைந்து விடுவார். அவரே முன் வந்து நம் பிரச்சனைகளை நீக்கி விடுவார். தானாக விடுதலை கிடைத்துவிடும். நாம் அவர் சொல்வதை கேளாமல் நான் சொல்வதை நீர் கேளும் என்றால் எப்படிங்க? நான் நன்றாக இதை புரிந்து கொள்ள ஒரு உதாரணம் கொண்டு விளக்குகிறேன். ஆகாய் 2:11 ஒருவன் பரிசுத்த மாம்சத்தை எடுத்துக்கொண்டு செல்லும் போது அவனுடைய உடையின் நுனி எதிலோ பட்டு விடுகிறது. நுனி என்பது சிறிய பகுதிதான். அப்படிப்பட்டால் அந்த பரிசுத்த மாம்சம் பரிசுத்தமாக இருக்குமா என கேட்கிறார். ஆசாரியர்கள் அதற்கு பதிலாக பரிசுத்தமாக இருக்காது என்கிறார்கள். அந்த மாம்சம் ஏற்கனவே பரிசுத்தமானதுதான். இவன் அதை பரிசுத்தமாக்க வேண்டாம், ஆக்கவும் முடியாது. கொடுத்த பரிசுத்த மாம்சத்தை பரிசுத்தமாக காத்தாலே போதும், அவ்வளவுதான். அதன் மேல் எதுவும் படாதபடி கவனமாக எடுத்து செல்ல வேண்டும். கொஞ்சம் கவனம் போதும். அன்று ஊசியா அடிபட்டான். கொஞ்சம் கவனம் இருந்தால் இந்த அவல நிலை வந்திருக்காது. மோசேயின் பிள்ளை கொல்லப்பட இருந்தது. கொஞ்சம் கவன பிசகு. தாய் இதை புரிந்து கொண்டபடியால் பிள்ளையை காப்பாற்றி விட்டாள். அப்படியானால் சத்திய அறிவு எவ்வளவு முக்கியம். நம்மை காப்பாற்றுகிற தேவனே நம்மை கொல்ல வரலாமா? ஊசியாவோ மோசேயின் பிள்ளையோ காப்பாற்றுகிற தேவனிடம் அடிபட்டு சாகக்கூடாது. உடன்படிக்கையை அவர் பார்க்கிறார். அதை மீறும்போது அவர் கோபப்படத்தான் செய்வார், அடிப்பார். இதனால் நாம் அநேக பிரச்சனைகளில் சிக்கிக் கொண்டிருக்கிறோம். பிரச்சனை அவர் தந்தது. நமக்கு உடன்படிக்கையின்படி புதிதான ஜீவன உள்ளவர்களாக நடக்க தெரியாதபடியால் பிரச்சனைகளை தருகிறார். நடக்க தெரியாதபடியால் அவர் தந்தது. நம்மை ரட்சிக்க வேண்டிய தேவன் நம்மை கொல்லுகிறார். பழைய மனுஷனின்படி வாழ்கிற எவனும் பரிசுத்தமாக இருக்க முடியாது. இதையும் ஒரு உதாரணம் கொண்டு விளக்குகிறேன். இறந்த பிணத்தை தொட்ட ஒருவன் தீட்டுள்ளவனா பரிசுத்தவானா என்று ஆசாரியரிடம் கேள் என்கிறார். இல்லை, அவன் பரிசுத்தமானவன் அல்ல, தீட்டுள்ளவன் தான் என்கிறார்கள் பதிலுக்கு ஆசாரியர்கள். நாம் பழைய மனுஷனின்படிதானே வாழ்கிறோம் இல்லையா?
சத்தியத்தை அறியாததினால் அப்படி வாழ்கிறோம். பழையன யாவும் ஒழிந்தனவே. அவருடைய மரணத்துக்குள்ளாக்கும் ஞானஸ்நானத்தினாலே நம் பலவீனங்கள், மதியீனங்கள், தாறுமாறான குணங்கள் இவைகளால் தவறக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோம். நம்மை சீர்படுத்திக் கொள்ள முடியாதவர்களாக இருக்கிறோம். பழைய மனுஷன் ஒரு செத்த சரீரங்க. அதன்படி வாழ்கிற நாம் பரிசுத்தமானவர்கள் இல்லை, பரிசுத்தமாக நடக்க முடியாதவர்கள், சரியாக சொல்லப்போனால் தீட்டுள்ளவர்கள். இப்படி இவைகள் அனைத்தையும், அதாவது நம்மிடம் இருக்கிற மதியீனங்கள், பலவீனங்கள், தாறுமாறான குணங்கள், தவறக்கூடிய மனுஷர்களாக இருக்கிறோமே, இவை அனைத்தையும் சேர்த்து சிலுவையில் இயேசு அழித்து விட்டார். இதுதான் சத்தியம். பழைய மனுஷன் இனி இல்லை, அது இயேசுவுடன் அடக்கம் பண்ணாயிற்று. இனி உயிரோடு வர முடியாது. மரணம் என்ற யாரும் உடைக்க முடியாத முத்திரை அதன் மேல் வைக்கப்பட்டாயிற்று. மரித்தவன் எவனும் திரும்ப உயிரோடு வந்ததில்லையே. ஆகையால் பழைய சுபாவங்கள் எதுவும் நம்மிடம் காணப்பட முடியாது. இருந்தாலும் சத்தியத்தை அறிந்த பின்பும் இது காணப்படுகிறது. எப்படி என்று கேளுங்கள். நாம் உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறுவதால் பழையவனவற்றை விரும்பி தொடுகிறோம். என் பிள்ளை, என் பொருள், என் பதவி, என் கௌரவம், என் எதிர்காலம், என் ஆரோக்கியம் என இப்படி என்னுடையவைகள் என் கவனத்தை ஆட்டி படைக்கின்றன. இவைகளை நம்மால் விட முடியவில்லை, விடவும் முடியாது. என்னுடையது எதுவுமே தொல்லையானது. அதை என்னுடையது இல்லை என்று விலக்காதவரை நம்மை பரிசுத்தமாக இருக்க அது விடாது. ஆகையால் இயேசு சொல்கிறார், என்னுடையவை எல்லாம் உம்முடையவைகள் என்று. தன்னுடைய உயிரை எடுக்கும் சிலுவைக்கு போகும் முன் அவர் இப்படி சொல்கிறார். யோவான் 17:10. தன் வாழ்க்கை தன்னுடையது இல்லை என்கிறார். இது அவரை வித்தியாசமாக வாழ்க்கையை பார்க்க வைத்தது. சிலுவை கஷ்டங்களை பார்த்து இதனால் பயப்படவில்லை, தைரியப்படுத்தியது. பிதா அதை எடுத்துக்கொள்ளும் போது, அந்த வாழ்க்கையை எடுத்துக்கொள்ளும் போது அவரால் அலறாமல் விட்டு கொடுக்க முடிந்தது. இவ்வாறாக அவர் இந்த உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறவில்லை. என்னுடையது எதுவுமே என்னுடையது இல்லை என்று புரிந்து கொள்ளுங்கள். என் பிள்ளையோ, என் வியாபாரமோ, எனக்கு நெருக்கமாக இருக்கும் வேறு எதுவோ, என் மனதிற்குள் நெருக்கமான ஒன்று, அது என்னுடையது இல்லை. ஆகையால் அதை தேவன் எடுத்துக்கொள்ளும் போது நாம் எளிதாக விட்டுவிடலாம். சிலுவையை நாம் சந்தித்தது இல்லை. ஆனால் அனுதினமும் நம்முடையவை நம்மை ஏதோ ஒரு விதத்தில் நைய படைக்கின்றன. அதை விடவும் முடியாமல் மேற்கொள்ளவும் முடியாமல் தவிக்கிறோம். நம்முடையவைகளால் தவிர்க்க முடியாமல் பாவம் செய்கிறோம். என்னுடையவை எதுவும் என்னுடையவைகள் இல்லை என்று விட்டு விடுவதால் நாம் அவைகளை நாசமாக்கி விடவில்லை. இயேசுவின் ஜீவனை காப்பாற்றி திரும்ப அவருக்கு தந்தார். நாம் நம்முடையவைகளை அப்படியே தேவனுடையது என்று விட்டுவிட்டால் போதும், தேவன் தானாக அவைகளை கையாண்டு சீர்படுத்தி தந்து விடுவார். அவர் உடன்படிக்கையின் தேவன். என்னுடையவை இனி அவருக்கே சொந்தம். அவைகளில் இனி நான் என் கையை வைக்கக்கூடாது. நான் மரித்தவன். இனி அவைகள் எதன் மேலும் எனக்கு உரிமை இல்லை. ஆகையால் நான் விலகி கொள்ள வேண்டும். உடன்படிக்கையின்படி தேவனுக்கும் நமக்கும் சமாதானம் கிடைக்கும். நாம் அவைகளின் மேல் அன்பு கொள்வதால் விட முடியவில்லை. விடாவிட்டால் அதனால் பாதிக்கப்படுவோம். இது நிச்சயம். நம் பிரச்சனையே வினோதமாக இருக்கிறது இல்லையா? நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். இயேசுவை போல பூரணப்படுத்தப்பட்டிருக்கிறோம். இயேசு என்ற ஒருவர் இந்த உலகத்தின் பாவங்களை சுமக்கிற தேவாட்டி குட்டியாக மரித்தபடியால் இவை அனைத்தும் மனுக்குலத்திற்கும் கிடைத்தன. ஆனால் பெற்ற பரிசுத்தத்தை அறியாமலும் காத்துக்கொள்ள தெரியாமலும் இருப்பதே நம் பிரச்சனை. அதன்படி நடக்க தெரிந்தால் போதும், நம் பிரச்சனைகள் அனைத்தும் மறைந்துவிடும் இல்லையா? விசுவாசிக்க தெரியாதவனுக்கு சத்தியம் தெரியவில்லை என்பதே பிரச்சனை. விசுவாசிக்க தெரிந்தவனுக்கு பெற்ற பரிசுத்தத்தின்படி நடக்க தெரியவில்லை என்பது பிரச்சனை. முந்தினவன் பழைய மனுஷன்படி நடந்து செத்தவனை தொடுகிறவனாக இருக்கிறான். பிந்தினவன் பெற்ற பரிசுத்தத்தை, பரிசுத்த மாம்சத்தை வஸ்திரத்தின் நுனி தொடாமல் காக்க தெரியவில்லை, மோசம் போகிறான். நாம் எளிதாக இவைகளை புரிந்து கொள்வதற்கு பவுல் ஒரு வழி சொல்கிறார். இனி நான் இல்லை, கிறிஸ்துவே என்னில் பிழைத்திருக்கிறார். கலாத்தியர் 2:20 என்று உடன்படிக்கையை சுருக்கமாக சொல்லித் தருகிறார். இதுதான் தேவனுக்கும் நமக்கும் இடையே உள்ள உடன்படிக்கை. எங்காவது நான் உள்ளே வந்துவிட்டால் மீறி விடுகிறேன். நான் என்னுடையது என்பது இனி இல்லை, இனி செயல்படக்கூடாது, எல்லாம் அவர் சித்தப்படியே, அவ்வளவுதான். இப்படி நாம் விட்டுவிட்டால் நம்மை யாரும் அசைத்து பார்க்க முடியாது. எப்போதும் ஜெயம்தான். இனி என் சித்தப்படி எதுவும் வேண்டாம். கிறிஸ்துவே என்னில் பிழைத்திருக்கிறார் என்கிறபடியால் அவர் ஆளுகைக்குள் என் தேவைகள், பிரச்சனைகள் அனைத்தையும் விட்டுவிடுகிறேன். இதனால் இளைப்பாறுதல் அடைகிறேன். அவர் சித்தப்படி அவைகளை கையாள்வதால் விடுதலையும் கொடுக்கிறார், சமாதானமும் அடைகிறேன். இப்படித்தான் இருதயத்தில் விருத்த சேதனம் உண்டாக்குகிறோம். இனி நான் இல்லை என்பது என் விருத்த சேதனம், அவரே என்னில் பிழைத்திருக்கிறார் என்பதே என் பரிசுத்த வாழ்க்கையின் ரகசியம். எவ்வளவாக நான் சோதிக்கப்பட்டாலும் நான் அசைக்கப்படுவதில்லை. அவரே என்னில் பிழைத்திருக்கிறார், என் சித்தப்படி அல்ல. எப்போதும் உம் சித்தப்படி ஆக கடவுது என்பதே என் ஒரே ஜெபம். நாம் உடன்படிக்கை இவ்வாறாக காத்தால் அவர் நம்மை கனம் பண்ணி தன் உடன்படிக்கையின்படி நம்மை ஆசீர்வதிப்பார். நாம் மீறி நடக்கவில்லையே, அதன்படி காத்து நடக்க கற்றுக்கொண்டோமே. இயேசுவை போல நாமும் மரணத்தை அப்போது ஜெயமாக விழுங்குகிறோம். இதுதான் வழி, இதுதான் சத்தியம்.
இதன் முடிவோ நித்திய ஜீவன். தேவன் நம்மை எளிதாக பரிசுத்தப்படுத்தி நீதிமானாக்கி விடுவார். இனி நான் இல்லை, கிறிஸ்து ஒருவரே என்னில் பிழைத்திருக்கிறார் என்பதை சொல்லித் தந்தபடி காத்தால் போதும். ஆபிரகாமுக்கு உடன்படிக்கை காப்பதில் பெரிய சிரமம் இருக்கவில்லை. அவர் சொன்னபடி செய்தார். தனக்கும் தன் வீட்டிலுள்ள ஆண் பிள்ளைகள் அனைவருக்கும் விருத்த சேதனம் பண்ணிவிட்டார். தேவன் காண்பித்தபடி மாத்திரம் தன் காலத்திலே வாழ்ந்தார். மீறி தன் சித்தம் எதிலும் அவர் செய்யவில்லை. அவருக்கு உடன்படிக்கையை காப்பது எளிதாக இருந்தது. காரணம், அவர் விசுவாசித்தார். இவ்வளவுதான். விசுவாசம் என்றால் உடன்படிக்கைக்கு உண்மையாக இருப்பது. அவ்வளவுதாங்க. நாமும் தேவனை விசுவாசித்தால் போதும், இந்த உடன்படிக்கையை எளிதாக காக்கலாம். விசுவாசம் என்றால் உண்மை, அவ்வளவுதான். உண்மையாக இருப்பவர்களுக்கே தேவன் தன் உடன்படிக்கையை வெளிப்படுத்தி தருகிறார். சங்கீதம் 25:14. எல்லோருக்கும் அல்ல. ஆபிரகாமால் தன்னோடு செய்யப்பட்ட உடன்படிக்கைக்கு உண்மையாக இருக்க முடிந்தது. அதனால் அவனுக்கு தன் வாக்குத்தத்தத்தையும் நிறைவேற்றி தந்தார். இன்று வரை அவனுடைய சந்ததிகள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கின்றனர். இந்த ஆசீர்வாதம் எல்லோருக்கும் கிடைக்காது. ஆபிரகாமின் உண்மையால் இந்த ஆசீர்வாதம் அவன் சந்ததியின் மேல் வந்தது. இந்த தேவன் வினோதமானவருங்க. தன்னை உண்மையாக தேடுகிற ஒருவருக்கும் ஒன்றும் தருவதில்லை. மோசேக்கு உலகத்தில் ஒன்றும் தரவில்லை. ஆபிரகாம் ஒரு அடி நிலம் கூட தன் காலத்தில் பெறவில்லை. பவுலோ பேதுருவோ எதையும் இயேசுவிடமிருந்து பெற்றுக்கொள்ளவில்லை. அப்படியானால் ஆசீர்வாதம் என்ற வார்த்தைக்கு அர்த்தமே உலக நன்மைகளை தேவனிடமிருந்து பெறுவதில்லை, மாறாக தேவ அன்பை பெற்றுக்கொள்வது. இயேசு தேவ அன்பை பெற்றபடியால் ஒரே பேரான குமாரன் என்ற பெயரை பெற்றார். நாமும் தேவ அன்பை பெறுவதே ஆசீர்வாதமே தவிர உலக நன்மைகளை அவர் உடன்படிக்கை நமக்கு வாக்கு பண்ணவில்லை. தெரிஞ்சுக்கோங்க, அதை நாம் தேடக்கூடாது. இந்த உலகம் உலக நன்மைகளை தருகிற கடவுளைத்தான் பெரிய கடவுளாக பார்க்கும். இதுதான் உலக நியதி. ஆனால் இந்த உடன்படிக்கையில் உலக நன்மைகளை தேவன் வாக்கு பண்ணவில்லை. கவனியுங்கள், இந்த உடன்படிக்கை நம்மை கிறிஸ்துவின் பரிபூரணத்தால் நிரப்புவதாக வாக்கு பண்ணுகிறது. இதனால் நாம் மகிமை அடைவோம், தேவ சித்தம் செய்வதால் கனம் அடைவோம், அழியாமையை பெறுவோம். இவைதான் உடன்படிக்கையால் நாம் அடையக்கூடிய பலன்கள். இயேசுவிடம் உலக நன்மைகளை தேடி ஏமாந்து போகாதீர்கள். அல்லது உலக நன்மைகளை தேவன் எனக்கு தர காத்திருக்கிறார், இதுதான் ஆசீர்வாதம் என்று மனம் பூரிக்காதீர்கள். தனக்கு உண்மையில்லாதவர்களை ஏமாற்ற தேவன் உலக நன்மைகளை அவர்களுக்கு தருகிறார். இந்த உலகத்தின் சிறப்புகளை ஏசாவுக்கு தந்தார். காரணம், அவனை அவர் வெறுத்தார். யாக்கோபுக்கு கொடுக்கவில்லை. மெய்யான தேவன் எல்லாவற்றையும் தலையீடாகத்தான் செய்கிறார். இதனால் உண்மையாக தேடுபவர்கள் மாத்திரமே அவரிடம் சேருவார்கள்.